Hi Kutties, welcome to Mini Kitchen Tamil. இன்னைக்கு நம்மளுடைய மினி கிச்சனில் என்ன செய்ய போகிறோம் தெரியுமா? ரோட்டுக்கடை மசாலா சுண்டல் தான் செய்ய போகிறோம். வாங்க மசாலா சுண்டல் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம மசாலா சுண்டல் செய்வதற்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? ஊற வைத்த வெள்ளை பட்டாணி, இந்த பட்டாணியை 6 ஹவர்ஸ் நாங்கள் ஊற வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் மசாலா செய்வதற்கு வெங்காயம், தக்காளி, மிளகாய்த்தூள், உப்பு, பட்டை கிராம்பு, கரம் மசாலா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட். பானிபூரி செய்வதற்கு தேவையான பொருட்கள் ரவை, மைதா, பொரிப்பதற்கு தேவையான அளவு எண்ணெய். தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம வாங்க மசாலா சுண்டல் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இதில் கடாய் வச்சிடலாம். இப்போ நம்ம ஊற வச்ச வெள்ளை பட்டாணியை கடாயில் சேர்த்துடலாம். பட்டாணி வேகுவதற்கு தேவையான தண்ணியும் இதில் சேர்த்துடலாம். பட்டாணி நல்லா வேகட்டும். பட்டாணி வேகிறதுக்குள்ளே நம்ம பானிபூரிக்கு மாவு பிசைஞ்சிடலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் எடுத்து வச்ச ரவையை சேர்த்துடலாம். நெக்ஸ்ட் ஒரு ஸ்பூன் மைதாவை சேர்த்துடலாம். கொஞ்சம் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிடலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் மைதா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சிடலாம்.
பாருங்கள், மாவு இது மாதிரி டைட்டாக பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தால் பானிபூரியை நம்மளால் உருட்ட முடியாது. ஸோ அதனால் டைட்டாக பிசைஞ்சிக்கோங்க மாவை. இப்போ இந்த மாவை ஒரு 15 மினிட்ஸ் நம்ம ஊற வச்சிடலாம். பட்டாணியை இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். பட்டாணி இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். பட்டாணியை ஃபுல்லாக வேக வச்சு எடுத்துடாதீங்க. ஒரு 75%க்கு பட்டாணி வெந்தால் போதும். பாருங்கள், பட்டாணி நல்லா வெந்துடுச்சு. இதை நம்ம அடுப்புல இருந்து இறக்கிடலாம். இப்போ நம்ம மசாலாக்கு தேவையானதை வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சிடலாம். இப்போ தேவையான அளவு அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். இதில் நம்ம பட்டை கிராம்பு சேர்த்துடலாம். இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் கட் பண்ண வெங்காயத்தை இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்தாச்சு. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தாச்சு. இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். வெங்காயம் பொன்னிறமாக வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு. இதுவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயிலில் வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கட்டும்.
பாருங்கள், வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை அடுப்புலேருந்து இறக்கி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பானிபூரியை பொரித்து எடுத்துடலாம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சாச்சு. அதில் பொரிப்பதற்கு தேவையான எண்ணெயை சேர்த்துடலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை எடுத்துக்கலாம். அதை நம்ம சப்பாத்தி கல்லில் உருட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவை எடுத்து சப்பாத்தி கல்லை வச்சு நல்லா உருட்டிக்கலாம். நல்லா மெலிசாக உருட்டுங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா பொரிஞ்சி வரும். இப்போ நம்ம இதை உருட்டியாச்சு. இதை நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். பாருங்கள் எப்படி நல்லா பொரிஞ்சி வருதுன்னு. இதை திருப்பி விட்டுக்கலாம். பானிபூரி நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சிருச்சு. இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதே மாதிரி எல்லா பானிபூரியும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா பானிபூரியும் பொரிச்சு எடுத்தாச்சு. அடுப்புலேருந்து கடாயை இறக்கிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம மசாலா சுண்டல் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சிடலாம். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம்.
எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காய தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். இந்த பேஸ்ட் எண்ணெயில் நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம் நம்ம. அகெயின் நம்ம மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். மசாலா எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்தது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம இதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இப்போ மசாலா எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பட்டாணியை இந்த மசாலாவில் சேர்த்துடலாம். வேக வச்ச பட்டாணி தண்ணி இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இந்த கிரேவி நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். மசாலா சுண்டல் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கிரேவி நல்லா கொதிக்க கொதிக்க மசாலா நல்லா திக்காக வந்துடும். பாருங்க, நல்லா திக்காக ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம்.
அவ்வளோதான், மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எப்படி பிளேட்டிங் பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். அதில் நம்ம செஞ்சு வச்ச பானிபூரியை உடச்சி போட்டுடலாம். இது மேலே நம்ம செஞ்சு வச்ச மசாலா சுண்டலை கொஞ்சம் போட்டுடலாம். அகெயின் இந்த மசாலா சுண்டல் மேலே பானிபூரியை உடச்சி போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு கட் பண்ண வெங்காயத்தையும் இது மேலே போட்டுடலாம். நெக்ஸ்ட் தக்காளியும் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஓமப்பொடியும் இது மேலே போட்டுடலாம். ஃபைனலாக கொத்தமல்லி இது மேலே போட்டுடலாம். அவ்வளோதான், ரோட்டுக்கடை ஸ்டைல் மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. என்ன குட்டீஸ், ரோட்டுக்கடை மசாலா சுண்டல் எப்படி செய்யணும்னு கற்றுக்கிட்டீங்களா? கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டி சமையல் வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணலன்னா Mini Kitchen Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களை தேடி வரும். Thanks for Watching.